வாங்க, இது என்ன பணியாரம் சொல்லுங்க. காரைக்குடியில் ஸ்பெஷல் ஏழு பணியாரம் ஹோட்டலில் கொண்டு வந்து வைப்பான். எவ்வளோ கேட்பான்? ரூபா எயிட்டி எயிட்டி கேட்பான். இது வந்து உளுந்தம்பருப்பு சட்னி, குழி பணியாரம். இதுலேயே ஸ்வீட் பணியாரம் இருக்குது. ஆனால் அதை விட இதுதான் காரைக்குடியில், மதுரையில் எங்கே பார்த்தாலும் ஒரு பணியாரம் வாங்குவாங்க பத்து ரூபாய்க்கு. வாங்கிட்டு அஞ்சு வகை சட்னி வைப்பான் அவன். ஆ, அருமையாக இருக்கா பணியாரம் பாருங்க, நல்லா எம்மியாக இருக்கா சொல்லுங்க. இன்னும் பதில் பேசாமல் இருக்கீங்க, சொல்லுங்க. யாராவது பேசலாம்ல.
சூப்பராக இருக்கு.
ஆ சரி. ஆ, என்னுடைய என்ன சொல்றது, ஏஜான அப்பத்தாவுக்கு இளம் வயது ஒரு என்ன சொல்றது, ஒரு பிஸ்னஸ் மேன் ஃப்ரெண்டு, அன்பான புள்ள, ஆ, ரொம்ப அருமையாக அப்பத்தான்னா அப்படி ஒரு அருமையாக நாபி கமலத்துலேருந்து கூப்பிடுவான். என்னோட என்ன சொல்கிறது, என்னோட கிட்ஸ் எல்லாம் விட எங்கேயோ ஜென்மாந்திர ஒரு அன்பு. என்னோட யூடியூப்பெல்லாம் பார்த்துட்டு உடனே அதை பற்றி லைக் கொடுப்பான், ஷேர் கொடுப்பான், அதை பற்றி பேசுவான். முதல்ல எங்கள் மதகுப்பட்டி காளியத்தா கோயில் பொங்கல் போட்டப்ப அந்த பிள்ளை தான் வந்து போட்டு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னான். ஆ, அருமையான ஒரு நேரம் பாருங்கள் இந்த மாலை பொழுதில். நீங்களும் வாங்க, பணியாரம் சாப்பிட வாங்க. Welcome to all. Appatha Anbudan channel பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். ஓகேவா? Very good. இது மனோலம், எங்கள் செட்டிநாடு மனோலம். நான் அப்புறம் ஒரு நாள் எல்லா ஸ்நாக்ஸும் வச்சு ஒரு வீடியோ அனுப்புகிறேன். Very good, nice.